ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலா ராசி அன்பர்களே, பொதுவாக துலாம் ராசி காலபுருஷனுடைய ஏழாவது ராசி தான் இந்த துலாம் ராசி. பொதுவாக துலா ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா துலா ராசி என்பட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவங்க கடுமையாக உழைப்பாங்க. உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஏன்னா இவங்களுடைய ராசியில யாரு உச்சமாகிறது? சனிபகவான் உச்சமாகிறார். அப்ப நல்ல உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிக்கிட்ட இருக்கும்.
கலையெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள், இசைனா ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம இந்த ராசி யார் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான் வர்றதுனால ரொம்ப நாகரிகமாக ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க அப்படிங்கிறாங்க. பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்களுமே துலா ராசிக்காரங்க தான். எப்போதுமே சரி, குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. தன்னுடைய மனைவியை பத்தி தன்னுடைய கணவனை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் துலா ராசிக்கிட்ட அதிகமாக இருக்கும். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசிக்காரங்க தான். தராசு மாதிரி நீதி நேர்மையா இருப்பாங்க. எக்ஸாம்பிளா ஏதாச்சும் ஒரு வேலை ஒருத்தர்கிட்ட இவர்கிட்ட ஒரு பொருளை பிரிச்சு கொடுத்த சொன்னா அதை கரெக்டா அளவா பிரிச்சு கொடுக்கக்கூடிய பக்குவ குணம் துலா ராசிக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் துலா ராசி. எப்போதுமே சரி, துலா ராசியுடைய குணம் நல்ல ஒரு தன்மையான குணம், நாகரிகமான குணம் எல்லாமே இருக்கும் துலா ராசிக்கிட்ட. அப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்க வேணாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை வைங்க. அப்பதான் ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. அப்ப விதிஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு எடுத்தாவே பலன் ஒரு துல்லியமான பலனை பார்த்துடலாம். ஏன்னா இப்ப சுக்கிர பகவானை பத்தி பேசுறோம்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு ஆசையை கொடுத்துருப்பார். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆசை கண்டிப்பா இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் நிறைய ஆசை. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். இசை, கலை, ஆசை இதெல்லாம் அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், ஆடம்பர பொருள், சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதெல்லாமே சுக்கிர பகவான் தான். இருக்கிறதுலே நவகிரகத்துல அதிகமாக திசை கொண்ட கிரகம் தான் சுக்கிர பகவான் தான். இருபது வருஷம் இவருடைய தசா புத்தி. திடீர்னு பாருங்களேன், ஏதாச்சும் சுக்கிர புத்தி வந்துச்சுன்னா உடனே ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க எல்லாருமே. ஏன்னா இவர் வந்த உடனே யோகத்தை காட்டுவார். ஒரு மனிதனை வந்தவொடனே உல்லாசப்படுத்துறதே சுக்கிரன் தாங்க. அதனாலதான் அந்த சுக்கிர புத்தி வந்துட்டா ஜாதகத்தை உடனே எடுத்து பார்ப்பாங்க. பெருங்கொண்ட பணத்துக்கு குரு. தற்போதைய நிலைமை உங்களுக்கு வருமானத்தை டக்குன்னு யோகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஒரு ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா இருந்தாதான் நம்முடைய ஆசையில நிறைவேற்றிக்க முடியும். நம்முடைய காம எண்ணங்கள், ஆசை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட கிரக பயிற்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம்.
ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை நம்முடைய மக்களுக்கு குருவாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அங்கதான் எங்களுடைய நோக்கமே, என்னுடைய இறை சிந்தனை. ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் கண்டிப்பா ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும்னா அந்த தசாபுத்தி வரும்போது தான் வேலை செய்யும். எல்லா நேரமும் ஒரு மனிதனுக்கு கர்ம வினை வேலை செய்யாது. அதுக்காண்டி தான் நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், மகான்கள், சித்தர்கள் நிறைய பரிகாரத்தை கொடுத்தாங்க. ஒவ்வொரு கோவிலுக்குமே ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கு. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல கண்டிப்பா உண்டு. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியிலிருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாதத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்பராசியில் அடுத்து ஆறாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மீன ராசியில் அடுத்து எட்டாம் பாதத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினொ பத்தாம் பாதத்துல சூரிய பகவான் திக்பலமாக உட்கார்ந்திருக்காரு. பதினோராம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சிம்மராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாதத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் உங்களுக்கு பதினோராம் பாதத்துல லாபத்துல வந்து நிக்கிறாரு. லாபகரமான ஒரு சுக்கிர பயிற்சி எதுன்னா அந்த சு துளாராசிக்காரர்கள் தான். எதை தொட்டாலும் இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்குது. ஆகஸ்ட் இருபத்தி நாலு கூட உங்க வாழ்க்கையில என்னென்ன பார்க்கணுமோ எல்லாமே நீங்க சந்திக்கக்கூடிய நேரம் வருது. வாழ்க்கையில எதிர்பாராத ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போது. யாருக்கெல்லாம் தசாபதி சுக்கிர பகவான் ஜாதகம் நல்லா இருக்கிறாரோ அவங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஒரு பிரகாசமா இருக்க போகுது. துளாராசி என்னை பொறுத்தவரையும் திடீர் யோகங்கள், திடீர் லாபங்கள் இது எல்லாமே கிடைக்கும். இதுல தடைகளே கிடையாது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே மிகப்பெரிய ஒரு வெற்றி பாதையாக துளாராசிக்கு அமைய போகுது. இதுல நான் கெட்ட பலன் சொல்றாப்புல துளாராசிக்கு கிடையவே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி கஷ்டத்தை நான் சொல்ல வார்த்தையே கிடையாது. ஆறாம் வீட்டுல ராக ஒரு குழப்பம் இருக்கும், வேலை உத்தியோகத்துல கலகம் இருக்கும், தொழிலில் கலகம் இருக்கும், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மை இருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி சரியா இருக்காது. ஏன்னா குரு சில பேருக்கு யாரு ஜாதகம் சரியா இல்லையோ குரு எட்டாம் இடத்துக்கு போறாரு, ஒரு மனக்குழப்பத்தை கொடுப்பாரு, விரைய சொல்ல கொடுப்பாரு, ஒரு மந்தமான தன்மையை கொடுப்பாரு, டாக்குமெண்ட்ல பிரச்சனை கொடுப்பாரு, இடத்துல பிரச்சனை கொடுப்பாரு, பூமியில பிரச்சனை கொடுப்பாரு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை கொடுப்பாரு. ஏதாச்சும் ஒரு தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். எதுவுமே ஒரு நிரந்தரமா நல்ல ஒரு அனுகூலம் இல்லாம இருந்தவங்க யாருன்னா துளாராசிக்காரா தான். இனிமே நல்ல ஒரு சிந்தனை வரும், நல்ல ஒரு ஒரு முடிவெடுக்கிற சிந்தனை வரும். எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய ஒரு பக்குவம் உங்களுக்கு கிடைக்கும். என்னை பொறுத்தவரை முதல் பலன் துளாராசிக்கு பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் இந்த சுக்கிர பயிற்சியில கண்டிப்பா கிடைக்க போகுது. ஒரு மேல் அதிகாரிகிட்ட நீங்க வேலை பார்க்கறதுல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது.
வேலை உத்தியோகம் யாருக்கெல்லாம் வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்க போகுது. வெளிநாட்டுல வெளியூர் மூலமாக நிறைய வருமானங்கள் கிடைக்க போகுது. வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. ஏன்னா எல்லா கிரகம் சேர்ந்து பதினோராம் பாவத்துல மூணு கிரகம் இணைஞ்சு உங்களுக்கு பலமா நிக்குது. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கும். வெளிநாட்டுல வேலை மாறுறவங்க, வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி மாறுறவங்க அவங்களுக்கும் நல்லா இருக்குது. நல்ல ஒரு அனுகூலத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப வேலை உத்தியோகத்துல தொழில்ல மந்த எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கும். சுயமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல சூப்பர் அமைப்பு வருது பாருங்க. அஞ்சாம் இடத்து சனி பகவான், தொழிலுக்கான அதிபதி, தொழிலுக்குள்ள அதிபதி சனி பகவானே நேரா பாக்குறாரு. யார? புதனை, சுக்கரனை, சூரியனை எல்லாமே பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாக்குறாரு. நல்ல ஒரு பலம் இருக்குது. ஏன்னா புதனே பார்த்துட்டாவே சூப்பரான யோகம். புதன் சுக்கிரன் சேர்ந்து சனி பகவானை பார்க்குற இதை விட மிகப்பெரிய யோகம். அப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல இனிமே இந்த சுக்கிர பேச்சுல கொஞ்சமாச்சும் சேஞ்ச் கிடைச்சு நல்ல லாபத்தை பார்ப்பீங்க. வேலை உத்தியோகம் அதே மாதிரிதான் நல்ல ஒரு மாற்றம் வரும். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எந்த சப்ஜெக்ட் எடுத்து எந்த சப்ஜெக்ட் எடுத்து படிச்சாலும் சரி, கல்வியில எதிர்பாரா எதிர் எதிர்பாராத அளவுக்கு நல்லா லாபத்தை பார்ப்பீங்க. படிப்பு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க உங்க லக்னத்தோட சூரியன் யாருக்கெல்லாம் தொடர்பு இருக்கோ அவங்க எல்லாருமே விடாம இப்ப அரசாங்க எக்ஸாம் எழுதிருங்க, கண்டிப்பா ரிசல்ட் கிடைச்சிரும். அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு மாணவ மாணவிகளுக்கு. இது எல்லாமே நல்லா சூப்பரா அமைச்சுக்குள்ள. பொருளாதார நகையோ பணமோ சேமிப்போ கண்டிப்பா உண்டு. அரசியல்வாதிகள்லாம் சூப்பரான ஒரு யோகத்தை கொடுப்பாரு. திருமணத்தை பதில் கவலையே பட வேணாம். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பதினேழு பதினேழுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணங்கள் முடியும். அதாவது ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயம், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமாக ஒரு வாய்ப்பு இருக்கு. லோன் எங்கே போய் கடன் கடன் உடனே கிடைக்கும். அது தொழில் தாண்டி கேட்கணும், உத்தியோகம் எது கடன் நல்லா இருக்கும். உடல் சார்ந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும், பெருசா பாதிக்காது. எல்லாமே மாற்றத்தை கொடுக்குறா. மெயினாக மருத்துவத்துறை, கமிஷன் துறை, எழுத்துத்துறை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்குறாரு. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்குற யோகம் வருது, மாத்துற யோகம் வருது. பதினேழுக்கு அப்புறம் வீடு கட்டுற யோகமும் வருது. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனம் உள்ள சொத்துல உள்ள பிரச்சனை, வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு அரசாங்கம் மூலமா நல்ல ஒரு முடிவுக்கு உங்களுக்கு வரும். இது எல்லாமே துளாராசிக்கு அற்புதமா இருக்கு. அதே மாதிரி லாட்ரி யோகம் நிறைய பேர் நம்ம ஜாதகத்தை பார்த்துட்டு நிறைய கேட்கறது, லாட்ரி யோகம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகமா இருக்கு. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். இது எல்லாமே சூப்பர் அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லா காரியம் சாதிச்சுக்கலாம். இப்ப நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்களுக்கு குருமங்கள யோகம் வர்றதுனால வெளிநாடு வெளியூர் மூலமா நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்க போகுது. வேலை உத்தியோகத்துல ஒரு இடமாற்றம் வரப்போகுது.
குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்க்க போறீங்க. நல்ல ஒரு வெற்றியை பார்க்குறீங்க. படிப்பு கல்வி சம்மந்த விஷயம், வேலையில சம்மந்த விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. மிகப்பெரிய யோகங்கள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிப்பு கல்வி நல்லபடியா போகும், எந்த ஒரு தடையும் வராது. மெயினா கட்டிடத்துறை, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போலீஸ் சார்ந்த விஷயம், காவல் யூனிஃபார்ம் போட்டு வேலை கூடிய மருத்துவர்கள், இது எல்லாத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுவாதீனத்துல பிறந்தவங்க எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி எல்லாமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வருது. வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம், இடம் சார்ந்த விஷயம், வீடு சார்ந்த விஷயம், இது எல்லாமே அமையக்கூடிய நிலை வருது. பூர்வீக சொத்து, பூர்வீக உள்ள கலகங்கள், சொத்துல உள்ள வழக்குகள் எல்லாம் முடிவுக்கு வரும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. திருமணத்துல எந்த ஒரு தடையும் வராது. ஒரு நிம்மதியான ஒரு பயணத்தை பயணிக்கக்கூடிய நேரம் அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா அனுகூலமா இருக்கு. அடுத்து விஷானத்துல பிறந்தவங்க ரொம்ப அமைதியானவங்க, அனுசரிச்சு போகக்கூடிய நபர்கள், விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள், ஒரு அமைதியான குணம் உள்ள இருக்கும். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே இனிமே வெற்றியா வர்றது வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பாக்குறீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நண்பர்கள் மூலம், பழக்க வழக்கம் மூலமாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்குது. கூட்டு தொழில் இது எல்லாமே நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நல்லா அனு அனுகூலமா வருது. நீங்க போகக்கூடிய பதைகள் எல்லாமே இனிமேல் ஒரு வெற்றி பதையா கண்டிப்பா மாறக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.